திமுக முஸ்லிம்களுக்கு எத்தனை அமைச்சர் கொடுத்திருக்கிற? பாஜக உள்ள வந்து ஓட்டு போட்டு பூச்சாண்டிகளை காமிக்கிறாங்க. நீ சரியான ஆளா இருந்தன்னா அஞ்சு வருஷத்துல இந்த மக்களுக்கு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன், இத்தனை அமைச்சர் நான் கொடுத்திருக்கேன், நீ சொல்லு. அப்ப திமுகவுக்கு வந்து இந்த நல்லது செஞ்சுட்டுன்னு சொல்லி கேட்டு ஓட்டு கேட்கறதுக்கு எந்த துப்பும் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா பாஜக உள்ள வாக்குறுதி கொடுத்தாரு. அப்ப இந்த வாக்குறுதியை நம்பித்தான் முஸ்லிம் மக்கள் என்ன பண்ணாங்க, ஒட்டுமொத்தமா அவருக்கு ஓட்டு போட்டாங்க. இதுல மதம் தொடர்பான குற்றத்துல இழைச்சவங்க வெளியே வர முடியாதுன்ற மாதிரி ஜியோ போட்டாங்க. அப்ப வெளிப்படையாக முஸ்லீம் சிறைவாசிகள் வெளியே வர முடியாது, அவங்க மட்டும் இதுல வந்து தேவ் எக்ஸ்க்ளூடட், சிறையில் உட்காந்து படிச்சிருக்காங்க. அப்படி படிச்சு நல்வழியில மாறி இன்னைக்கு வந்துட்டாங்க. அப்ப அவங்களே இந்த திமுக அரசு சொல்லுது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாக என்ன மனநிலை போனாங்களோ அதே மனநிலை இருந்து இருக்கிறாங்க. இப்போ சிறைக்குள்ளாக இவங்க வந்து போன், மொபைல் போன் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் சொல்லக்கூடிய லட்சணம் இது. சென்னையில மதுரையில இருக்கிற மாதிரி கோயம்புத்தூர்ல அமைக்க போறாரு. ஒரு ஜுடிஷியல் பாடி அமைக்கிறதுன்றது அரசாங்கத்தினுடைய ஏவவித்த கடமை. அது அதை வந்து ஏதோ இஸ்லாமியர்கள் கொடுத்த சலுகை மாதிரி பேசுறாருல்ல, இதுக்கும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. அதான் கேலிக்கூத்து. ஒரே ஒரு ஆள் ஆவடி நாசர் மட்டும் தான் இன்னைக்கு அமைச்சரா இருக்கு. ஆட்சிக்கு வந்த புதிதுல நம்ம வந்து ஆஹ், தேர்தல் நேரத்துல நம்ம அவங்க கூட நிக்கல அப்படின்னா யாருக்கு கை செய்தோம்? அவங்க நமக்கு தான். அப்ப நமக்கான நண்பன் யாருன்றதுல நம்ம தெளிவா இருக்கணும். முஸ்லீம் மக்கள் தங்களுடைய எதிரி பாஜக அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க. ஆனா நண்பன் யாருன்றதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அப்ப எதிரி யாருன்றதுல தெளிவா இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், உங்களுடைய நண்பனை சரியா தேர்வு செய்யுங்க, உங்களுக்கான உரிமைகள் கட்டாயம் பாதுகாக்கும்.
அருந்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக எங்களுக்கு பேராதரவை கொடுத்து கொண்டிருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எங்களோட நன்றி. எங்களோட எல்லா காணொலிகளையும் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய அத்தனை பேரும் வந்து எண்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எங்களை இன்னும் மேலும் உற்சாகப்படுத்தி நிறைய காணொலிகள் புது புது விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உதவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. இன்று நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை திரு அபூபக்கர் அவர்கள். வணக்கம் அபு.
வணக்கம்.
இஸ்லாமியர்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நேற்று மாநாடு நடந்திருக்கு. திமுக ஒரு எப்போதும் போல இனிப்பை அள்ளி தெளிச்ச மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இஸ்லாமியர்கள் எல்லாம் ரொம்ப கொண்டாடுகிறார்களா இல்லை எப்படி?
அஹ் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மஹல்லா ஜமாத் மாநாடு அப்படின்றது கும்பகோணத்துல நடத்தியிருக்கிறாங்க. ஆஹ் தேர்தலையொட்டி எல்லா அரசியல் கட்சிகளும் மாநாடு போடுற மாதிரி ஒரு சம்பிரதாயத்துக்காக ஒரு மாநாட்டு தான் முஸ்லீம் லீக்கும் போட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க காலங்காலமா கருணாநிதி தொட்டு மு க ஸ்டாலின், இன்னைக்கு உதயநிதி வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களையும் கொண்டு போய் அடகு வைக்கக்கூடிய வேலைகளை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த மாநாட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த மாநாட்டுல சம்பிரதாயத்துக்கு ஒரு பதிமூணு தீர்மானங்களை போட்டிருக்கிறாங்க. இந்த பதிமூணு தீர்மானத்துல ரெண்டு தீர்மானம் உளமாற மிக முக்கியமானதுதான், அதை பிரதிபலிச்சிருக்கிறாங்க.
ஆனா ஏன் சம்பிரதாயம் சொல்றேன் அப்படின்னா, வெறுமனே தீர்மானத்தை போட்டுட்டு இதை விட்டுட்டாங்க. போதுமான அழுத்தத்தை அரசாங்கத்துக்கோ ஆளும் வர்க்கத்துக்கோ இவங்க கொடுக்கல. இப்ப இது இந்த பதிமூணுல ரெண்டு முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னா, ஒண்ணு முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீடு மூணு புள்ளி ஐந்தை ஐந்து சதவீதமாக உயர்த்தணும் அப்படின்றது இன்னைக்கு வந்து கோரிக்கையாக இருக்குது. அதை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா வலியுறுத்தி வரக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து வலியுறுத்தி வர்றாங்க. மற்ற இயக்கங்கள் அதை பெருசா பேசுறது இல்லை. முஸ்லீம் லீக் அந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க, ஒரு மர வரவேற்கத்தக்க ஒரு தீர்மானம் தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது மிக முக்கியமான தீர்மானம் அப்படின்றது வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை. இப்ப இந்த தீர்மானம் இந்த மாநாட்டில் தான் போடப்பட்டிருக்குதான்னா இல்லை. ஏற்கனவே இதே முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்பாகவே இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து வாக்குறுதி கொடுத்தார். அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கான தீர்மானம், மூணு புள்ளி அஞ்சா அஞ்சா உயர்த்துவதற்கான இடஒதுக்கீடு அஞ்சா உயர்த்துவதற்கான தீர்மானம், இதெல்லாம் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க உண்டு பண்ணி தரணும்னு சொல்லிட்டு இதே முஸ்லீம் லீக் மாநாட்டுல போன மாநாட்டுல கேட்டாரு, வாக்குறுதி கொடுத்தாரு. அப்ப இந்த வாக்குறுதியை நம்பித்தான் முஸ்லீம் மக்கள் என்ன பண்ணாங்க, ஒட்டுமொத்தமா அவருக்கு ஓட்டு போட்டாங்க. அப்ப முஸ்லீம் மக்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டையும் வலிச்சு நக்கிட்டு தான் முதலமைச்சர் என்ன பண்ணாரு, ஸ்டாலின் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் உறுதிமொழி எடுத்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்தது, இவர் முதலமைச்சராக உட்கார்ந்தார். அப்ப இந்த நான்கரை ஆண்டுகளுக்குள்ளாக முஸ்லிம்களுடைய இந்த பிரதான கோரிக்கையை இவர்கள் நிறைவேற்றிருக்கிறாங்களா? இல்ல. இருபத்தி ஒண்ணுல வந்ததுக்கு பிறகாக இவங்க தீர்மானம் ஜிஓ போட்டா, கவர்மெண்ட் ஆர்டர் என்ன, நானூத்தி எண்பத்தி எட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இப்ப இந்த ஜிஓல என்ன சொன்னாங்க, பத்தாண்டுகள் சிறைவாசம் அனுபவித்த சிறைவாசிகள், இருபது ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்த சிறைவாசிகள், இவங்களை விடுதலை செய்வதற்கான ஜிஓ. இப்ப இந்த ஜிஓல ஷரத்துக்கள் பாயிண்ட் சொல்றாங்க. இதுல மதம் தொடர்பான குற்றத்துல இழைச்சவங்க வெளியே வர முடியாதுன்ற மாதிரி ஜிஓ போட்டாங்க. அப்ப வெளிப்படையாக முஸ்லீம் சிறைவாசிகள் வெளியே வர முடியாது, அவங்க மட்டும் இதுல வந்து they have been excluded அப்படின்னு வந்து தெளிவா தெரிஞ்சுது. அப்ப நம்ம என்ன செஞ்சோம், இந்த ஜிஓ மாத்தி அமைக்கணும், இந்த ஜிஓ ரத்து பண்ணிட்டு புதுசா ஒரு ஜிஓ போடணும் அப்படின்னு நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள்லாம் நடத்துறோம். அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில வேலூரில் நடந்துச்சு, நாகப்பட்டினத்துல நடத்துறோம், கோயம்புத்தூர்லயே நம்ம நடத்தணும். அது மாதிரி சென்னையினுடைய வள்ளுவர் கோட்டத்துல ஒரு இதை நடத்தணும். அந்த வள்ளுவர் கோட்டத்துல அந்த அரசாணையெல்லாம் நான் கிழிச்சு கூட போட்டேன். அப்ப அந்த வழக்கு கூட இப்பதான் மேல நம்ம மேல முடிஞ்சிச்சு. இப்ப இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில நாங்க ஒரு ஒரு தமிழ்நாடு முழுமைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தொடர்ச்சியா அழுத்தம் கொடுக்கும்போது, ஆமா நான் சொல்றேன், அப்ப அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்றோம், அடுத்ததான் மேலப்பாளையத்துல திருநெல்வேலியில போடுறதுக்காக ஒரு இதை முயற்சி பண்றோம்.
நாம் தமிழர் கட்சியின் அழுத்தத்தினாலதான் இந்த அளவுக்கு நடந்திருக்குன்னு
போடும்போது இவங்க அங்க வந்து அனுமதி மறுத்தாங்க. இப்ப தொடர்ச்சியா நெருக்கடி நிலை வந்து அதிகமாகுது, இது எப்படி டைல்யூட் பண்றது அப்படின்னு ஒரு அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி ஆதிநாதன் அவர்கள் தலைமையில இதை விசாரிப்பதற்கான ஒரு குழு ஒண்ணு போட்டாங்க. எப்போதும் போல குழுவை போட்டு ஊத்தி மூட்டாங்க அப்போதைக்கு. அப்ப தொடர்ச்சியா நம்ம போராட முடியல. சரி குழு போட்டிருக்காங்க, குழுவோட ரெக்கமெண்டேஷன் என்ன வருது, பரிந்துரை என்ன வருதுன்றதை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணுவோன்ற மாதிரி விட்டுட்டோம்.
குழு போட்டு இன்றைக்கு வரைக்கும் நான்கரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ஆதிநாதன் குழுவினுடைய ரிப்போர்ட் என்ன? What is the commission report of justice Adinathan? எதுவும் இல்லை, தெரியல. இது வரைக்கும் ஏன் வெளிவிடாம வச்சிருக்கீங்க? ஆதிநாதன் குழுவுடைய பரிந்துரை என்ன? வெளியே விடணும்னு சொல்றாங்களா, விடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? இந்த சரத்தை ஜிஓ செல்லுன்னு சொல்றாங்களா, இல்ல இதை மாத்தி அமைக்கணும்னு சொல்றாங்களா? என்ன பரிந்துரை? அப்ப ஒரு குழு போட்டீங்க, அந்த குழுவுடைய விசாரணை முடிஞ்சிட்டதாக சொல்றீங்க, அறிக்கையை வைங்க டேபிள்ல, ஏன் மூடி மறைக்கிறீங்க?
அதான் மேல்முறையீடுக்கு செல்லும்போது
அப்ப நான் சொல்றேன், இப்ப இது இது முடிஞ்சு போச்சா? இப்ப நான்கரை ஆண்டுகள் கடந்துருச்சு. இந்த நான்கரை ஆண்டுகளுக்குள்ளாக அரசாங்கம் நம்மளை விடுவிக்கிற மாதிரி தெரியல, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற மாதிரி தெரியல. சுப்ரீம் கோர்ட்ல நான் போயிட்டு ஜாமீன் கேட்டுட்டு வரேன்னு இவங்க என்ன பண்றாங்க, மனு போடுறாங்க. அங்க அங்க போன நாங்க Mukul Rohatgi, top most paid lawyer, மோடியுடைய கவர்மெண்ட்ல அட்டார்னி ஜெனரலா இருந்தவர், இந்திய அரசு தலைமை வழக்கறிஞரா இருந்தவர், ஒரு வாய்தாக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அங்க கபில் சிபலை விட ஹையஸ்ட் போஸ்டிங்ல இருக்கிறவர் இன்னைக்கு
இஸ்லாமியர்களுக்காக வாதாடினார் அவரு.
இஸ்லாமியருக்கு எதிராக வாதாட வச்சது திமுக. திமுக அரசு சார்பாக அப்புறம் முகுல் ரோஹத்கியை ஹையர் பண்ணி அவருக்கு எதிராக சிறைவாசிகளுக்கு எதிராக மனு போடுறாங்க. அபிடவிட் என்ன போடுறாங்க அபிடவிட்ல? சிறைவாசிகள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன மனநிலையில இருந்தாங்களோ அதே மனநிலையோட தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. என்ன பெரிய கேள்வி குத்து தெரியுமா? அதுல எத்தனை பேர் சிறைக்குள்ள டிகிரி முடிச்சிட்டாங்க. நேற்றுக்கு கூட நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டத்தில் நாசர்னு ஒரு அண்ணன் பேசினாரு. அவரு சிறைக்குள்ள போகும்போது இவர் ஏழாம் கிளாஸ் மட்டும் தான் படிச்சிருந்தாரு. படிச்சிருந்தா அதுக்கு மேல அவர் படிக்கல. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பிஏ ஹிஸ்டரி கிராஜுவேட், அவர் சிறையில உட்காந்து படிச்சிருக்காரு. அப்படி படிச்சு நல்வழியில மாறி இன்னைக்கு வந்துட்டாங்க. அப்ப அவங்களே இந்த திமுக அரசு சொல்லுது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாக என்ன மனநிலையில போனாங்களோ அதே மனநிலை இன்னும் இருக்கிறாங்க. ஒரு சிறைக்குள்ளாக இவங்க வந்து போன், மொபைல் போன் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் சொல்லக்கூடிய லட்சணம் இது. அப்ப எப்படி சாதாரண ஒரு ஒரு குண்டூசி ஒரு பேனா கத்தி கூட கொண்டு போக முடியும், எப்படி மொபைல் போனு உள்ள சிம் கார்டு டேட்டா பேக் இதெல்லாம் எப்படி கொண்டு போக முடியும்? இது அரசாங்கம் சொல்லுது. இவங்களை வெளியே விட்டோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து தலைவருடைய உயிருக்கு ஆபத்து, இப்படி எல்லாம் சொல்லி ஜாமீன் மனுவை தடுக்குது.
இஸ்லாமியரின் காவலாக இருக்கக்கூடிய திமுக சொல்லுது.
ஆமா, திமுக இப்ப விடுதலை செய்வது உச்ச நீதிமன்றத்தினுடைய எத்தனையோ தீர்ப்புகளை சொல்லி இருக்குது. நூத்தி அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்டத்தின் உறுப்புப்படி மாநில அரசினுடைய ஏகோபித்த அதிகாரம்.
ஆனா எங்களிடம் இல்லைங்கிற மாதிரி கை
இவங்க சும்மா ஆளுநரை காமிச்சு ஒப்பேத்தி விடுறாங்க. இதை லீலாவதி கொலைக்கு கொலை வழக்கு தொடர்புடைய திமுக காரங்க, தாக்கிருஷ்ணன் கொலை வழக்கு இருக்கக்கூடிய திமுக காரங்க, அப்புறம் இந்த அதிமுக ஆட்சியில தருமபுரி பேருந்து வழக்குல எல்லாம் வெளியே வந்தாங்கல்ல, இவங்க எல்லாம் எப்படி ஆளுநருடைய இது இல்லாம வந்துட்டாங்க? நம்ம ஏழு தமிழர் வழக்குல கூட பேரறிவாளன் அவர்களை அண்ணனை விடுதலை செய்யும்போது கூட exclusive right of the state கவர்மெண்ட்னு தெளிவா சொல்லுது உச்சநீதிமன்றம். நூத்தி அறுபத்தி ஒண்ணு உறுப்பை பயன்படுத்திடலாம். அப்ப பேரறிவாளனை கூட அவங்க விடுதலை செஞ்சிருக்கலாம். ஆனா சுப்ரீம் கோர்ட் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பயன்படுத்தி விடுதலை செஞ்சது. அப்பயும் திமுக அரசு விடுதலை செய்யல. அப்ப நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டோடது, நூத்தி அறுபத்தி ஒண்ணுன்றது மாநில அரசாங்கத்தோடது, விடுதலை செய்யல. அப்ப என்ன பண்றாங்க, ஜாமீன் மனுவை போய் ரத்து பண்ணாங்க. ஒரு சில பேருக்கு இப்ப பரோல் கொடுத்து வச்சிருந்தாங்க, மூணு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு பரோல். அந்த பரோலும் மாநில அரசாங்கத்தினுடைய ஏகோபித்த அதிகாரம் தான். சிறைத்துறை நினைச்சா விடலாம், தமிழ்நாடு அரசு நினைச்சா விடலாம். ஆனா அந்த பரோலையும் இப்ப கேன்சல் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் பேச வேண்டிய கேட்க வேண்டிய இந்த இயக்கங்கள், இந்த கட்சிகள் பேச காணும். அப்ப நான்கரை ஆண்டுகள் கடந்த பிறகாகவும் கூட போன மாநாட்டுல என்ன வாக்குறுதியை கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதி இன்ன வரைக்கும் தொத்தி நிக்குது, காத்துல பறக்க விடப்பட்டிருக்கு அந்த வாக்குறுதி எல்லாம். அப்ப மறுபடியும் எந்த லட்சணத்துல இந்த வாக்குறுதி கொடுக்குறாங்க? இப்ப என்னன்னா அந்த மாநாட்டினுடைய இதுல சொல்லும் போதே முதலமைச்சர் பேசும்போதே சொல்றாரு, முஸ்லீம் லீக்கினுடைய பத்திரிகையான மணிச்சுடரை நான் படிச்சுட்டு இந்த தீர்மானங்கள் எல்லாம் உள்வாங்கிட்டு தான் அந்த மேடையில ஏறி இருக்கிறேன் அப்படின்னு இவருடைய அந்த இதை காமிக்கிறாராம், ஒரு மேட்டிமைத்தனத்தை காமிக்கிறாராம். நான் எல்லாம் படிச்சுட்டு தான் வந்து உட்கார்ந்துருக்கேன்னு. படிச்சுட்டு தானே உட்கார்ந்துருக்கீங்க. அந்த பதிமூணு கோரிக்கையில எது முக்கியமான கோரிக்கை? தலையாய கோரிக்கை சிறைவாசியுடைய விடுதலையும் இடஒதுக்கீடு தானே கோரிக்கை. அது சொல்லித்தானே நீங்களும் வாக்குறுதி கொடுத்துதானே ஓட்டு பிச்சை எடுத்தீங்க, அதை நம்பித்தானே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அதெல்லாம் விட்டு போட்டு நான் இப்போ உங்களுக்கு அஞ்சு முக்கியமான இதை சொல்ல போறேன், உங்க மனசெல்லாம் இப்ப குளிர போகுது அப்படின்ற மாதிரி the great Karikalan magic show கொடுப்பாங்களா அந்த மாதிரி வித்த காட்டுறாப்புல. என்ன, உலமாக்களுக்கு பென்ஷனை வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்த போறாராம், ஸ்கூட்டி வாங்கணும்னா அதுக்கு மானியம் கொடுக்க போறாராம். ஒக்ஃபு ட்ரிபியூனல் சென்னையில மட்டும்தான் இருக்குது, சேப்பாக்கத்து இந்த பக்கத்துல தான் இருக்குது. மதுரையில ட்ரிபியூனல் இது வரைக்கும் கிடையாது. சென்னையிலையும் மதுரையில இருக்கிற மாதிரி கோயம்புத்தூர்ல அமைக்க போறாராம். ஒரு ஜுடிஷியல் பாடி அமைக்கிறதுன்றது அரசாங்கத்தினுடைய ஏகோபித்த கடமை அது. அதை வந்து ஏதோ இஸ்லாமியர்கள் கொடுத்த சலுகை மாதிரி பேசுறாருல்ல, இதுக்கும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க நேத்து. அதான் கேலி கூத்து. இப்படி இந்த இந்த மூணு கோரிக்கை இல்ல, இது போக இன்னும் ரெண்டு கோரிக்கை, உலமாக்கல் பென்ஷன், இந்த ஸ்கூட்டி, ட்ரிபியூனல் அமைக்க போறேன், இந்த உருது மொழி ஆசிரியர்கள் பத்து காலி பணியிடங்களை நிரப்ப போறேன், இதெல்லாம் வாக்குறுதி. இந்த இதெல்லாம் தடவிட்டு இந்த புளிப்பு முட்டாய் காமிப்பாய் கொடுப்பாங்கல்ல, புளிப்பு முட்டாய் கொடுத்துட்டு என்ன பண்ணாங்கன்னா இந்த ரெண்டையும் அப்படி மூடி மறைச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப நேத்துக்கு அந்த மேடையில் இருந்தவர்கள் அது வலியுறுத்தி இருக்கணும்ல, ஐயா நீங்க இந்த மாதிரி கொடுத்தீங்க வாக்குறுதி, போன இதை கொடுத்துறீங்க, இப்ப நான்கரை ஆண்டுகள் ஆகிவிட்டது, அடுத்த தேர்தலை சந்திக்க போறோம், இங்க இது சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்க. சரி என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. சிறைவாசிகளை விடுதலை பண்றதுல தமிழ்நாடு அரசுக்கு இந்த சட்ட சிக்கல் இருக்குது, இல்ல அரசியல் ரீதியா நாங்க இந்த வந்து இந்த சிக்கல் இருக்குது, என்னன்னு சொல்லுங்க. எதுவுமே இல்லையே. அப்ப மனசு இல்லை. அப்ப வாக்குறுதி அப்படின்னு வெட்டு வாக்குறுதி. நான் காலங்காலமா திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, திமுக ஓட்டு போடுங்கன்னு பள்ளிவாசல் பள்ளிவாசலா ஜும்மா மேடைகள் எல்லாம் பேசுறாங்க.
ஆனா யாருக்கும் இது வந்து பாஜகவுக்கு
யாருக்குமே தெரியலையே, யாருக்குமே தெரியலையே.
இல்லை, இது பாஜகவுக்கு சாதகமாக அவர்கள் செயல்படுற மாதிரி யாரும் யோசிக்கலையா? இல்லைங்க,
இப்ப நான் நான் என்ன கேட்கிறேன், உங்க வீட்டு குடும்பத்துல இருபத்தஞ்சு வருஷம் ஒரு சிறைவாசி, உங்க அப்பனோ உங்க புள்ளையோ இல்ல உங்க அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தன் இருபத்தஞ்சு வருஷம் உள்ள கிடக்குறான்னா உங்க வீட்டினுடைய நிலைமை என்ன? உனக்கு வருஷம் வருஷம் பெருநாள் இருக்கு, ஈத் இருக்குது, பக்ரீத் இருக்குது, ரம்ஜான் இருக்குது, சுகதுக்கங்களை பங்கெடுக்கிறதுக்கான இது இருக்குது, திருமண வாழ்க்கை உனக்கு எல்லாம் இருக்குதுப்பா. அந்த குடும்பத்துக்கு நினைச்சு பார்த்திருக்கேன் அந்த குடும்பத்தை இருபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சே. நீ வாக்குறுதி கொடுக்கலன்னா கூட உன்கிட்ட கேட்க மாட்டேன். நீ வாக்குறுதி கொடுத்த, இஸ்லாத்தின் பார்வையில வாக்குறுதிக்கு மாறு செய்யறவன் யாரு? முனாஃபிக். முனாஃபிக் நயவஞ்சகன், வாக்குறுதிக்கு மாறு செய்யறவன். அப்படிப்பட்ட கும்பல் இவங்க. அப்ப வாக்குறுதி கொடுத்து மனசாட்சியே இல்லாம இப்படி இவ்வளவு காலமா அந்த மக்களை உள்ள வச்சுக்கிட்டு இந்த இடஒதுக்கீடு கொடுக்காம நாம் தமிழர் நாங்க போராடுறோம்ல, நீ வகுப்பு வாரியா கணக்கெடு, அதுல என்ன பிரச்சனை?
ரெண்டுத்துலயுமே எந்த சட்ட சிக்கலும் இல்லை. ரெண்டுமே மாநில அரசாங்கத்தினுடைய ஏகோபித்த அதிகாரங்கள்.
இல்ல, நீங்க நாம் தமிழர் கட்சி தான் இதை வந்து முன்னெடுத்து இதை இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்க தவிர, ஆனால் ஒட்டுமொத்தமா ஜமாத்து எல்லாமே வந்து இன்னைக்கு பெரும்பான்மையாக திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு தானே எடுத்து நிக்கிறாங்க.
இப்ப என்னடான்னா, இப்ப இந்த முஸ்லீம் லீக் போட்ட அந்த மாநாட்டினுடைய பேரு மொஹல்லா ஜமாத் மாநாடு, ஒருங்கிணைப்பு மாநாடு. மொஹல்லா ஜமாத்னா என்ன? இப்ப பள்ளிவாசல், பள்ளிவாசல் சுத்தி வாழக்கூடிய மக்கள் ஜமாத்துக்காரங்க, அவ்வளவுதான். ஒரு பள்ளிவாசல் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாலு தெரு அஞ்சு தெரு இருக்கும். இப்ப என்னுடைய ஜமாத் வந்து அங்க குருவித்துறை பள்ளின்னு ஒரு ஜமாத், அந்த பள்ளிவாசலுக்கு உட்பட்டவங்க தான் நாங்க. இப்ப இங்க இந்த முஸ்லீம் லீக் என்ன கட்டமைக்க விரும்புறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த முஸ்லீம் ஜமாத், அதாவது எட்டாயிரம் ஜமாத் இவங்க பின்னாடி இருக்குதான். இப்ப ஜமாத்துக்கு மூணு பேர்னு வச்சுக்கிறோமே, தலைவர் செயலாளர் பொருளாளர்னு வச்சுக்கிட்டா கூட ஜமாத்துக்கு மூணு பேர் வந்திருந்தா கூட அந்த மாநாட்டில் பதினெட்டாயிரம் பேர் வந்திருக்கணும். அங்க பத்தாயிரம் பேர் தான் உட்காந்துருக்கேன். அதுல கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்க, இவங்க காசு கொடுத்து வந்த பெய்டு லேபர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம்னா இவங்க சொல்ற கணக்கு ஒன்றரை லட்சம் பேர் இருந்திருக்கணும். அங்க வெறுமனே பத்தாயிரம் பேர் தான் உட்காந்துருக்காங்க இந்த மாநாட்டிலேயே. அப்ப எட்டாயிரம் பேர் ஜமாத்தினுடைய ஆதரவு திமுக இருக்குது, முஸ்லீம் லீக் அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்துட்டு அப்படின்னு சொல்றது வந்து பச்சை பொய் கிடையாது.
ம். இல்ல, அது வாக்குகளா வா போகும்போது அப்படித்தானே
நான் சொல்றேன், இப்ப இவங்க என்னன்னா, இப்ப இந்த இந்த கட்சியினுடைய இந்த வாக்குகள் எப்படி வந்து திமுக கன்சல்டேட் பண்றாங்க அப்படின்னா, முதலாவது விஷயம் இவங்க வந்து கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், தமுமுக, மனித மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், இந்த கட்சிகள்லாம் இருக்குதுல்ல. இப்போ முஸ்லீம் இளைஞர்கள் ஓரளவுக்கு இந்த கட்சி சார்ந்து இருப்பாங்க. இப்ப இவங்களுடைய வாக்குகள் குறிப்பிட்ட ஒரு விழுக்காடு என்ன பண்ணு திமுக போயிருது, ஏன்னா கூட்டணி கட்சின்றதுனால அங்க போயிருது. ரெண்டாவது, இவங்க பாஜக பூச்சாண்டியை காட்டி பள்ளிவாசல்ல ஒவ்வொரு ஜும்மா மேடைகளையும் என்ன பண்றாங்க, பாஜக உள்ள வந்துடும் திமுக போடு, பாஜக உள்ள வந்துடும் திமுக போடு இப்படின்னு திமுக கொள்கை பரப்பு செயலாளராக மாறி என்ன பண்றாங்க இவங்கன்னா ஒவ்வொரு ஜும்மா மேடையிலையும் பண்றாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் ஒத்துமையா நின்னுக்கிறோம் அப்படின்னு அந்த பெரும்பான்மை போக்கில் என்ன பண்றாங்கன்னா திமுக ஒரு சதவீத வாக்குகள் போயிருது. இது போக காலங்காலமா திமுக அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய ஊப்பிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வாக்கும் அங்க போயிருது. நாலாவதா காசு கொடுத்து வாங்குறான்ல, முஸ்லீம் வாக்கையே காசு கொடுக்க வாங்குறான்னா அங்கேயும் காசு கொடுத்து வாங்குறான். அப்போ இயக்கங்களுடைய வாக்கு, ஜும்மா மேடையில பேசக்கூடிய வாக்கு, திமுக காலங்காலமாக இருக்கக்கூடிய அடிமைகளுடைய வாக்கு, காசு கொடுத்து வாங்கக்கூடிய வாக்கு, இந்த வாக்குகள் எல்லாம் சேர்ந்துதான் திமுக அனுகூலமா போகுதே தவிர, நான் இன்னும் கேட்கிறேன், நீங்க அஞ்சு வருஷம் ஆண்டுட்டீங்கல்ல, இந்த அஞ்சு வருஷத்துல திமுக தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு அல்லது கிறிஸ்தவர்களுக்கு இந்த நன்மையை செஞ்சிருச்சு. நேற்று சொல்லியிருக்காரு கபருஸ்தான், அதையும் சொல்ல மாட்டேன், நாலுல இது அஞ்சாவது கபருஸ்தான் கட்டி தரேன். கபருஸ்தான்னா அடக்க அடக்குற இடம். கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை கட்டி தரேன். இது வரைக்கும் எவனும் கல்லறையில் அடைக்கப்படலை, எவனும் கபருஸ்தான்ல புதைக்கப்படலை. நான் தான் இன்னும் சொல்றேன், இந்த சந்துக்கு கொடுத்துருங்க, சவப்பெட்டியும் இந்த துணியும் வெள்ளை துணியும் கொடுத்துட்டீங்கன்னா போத்திக்கிட்டு படுத்து உள்ள அடைக்கிறலாம், அதுதானே வாய்ப்பு வேணுமே. அப்ப இது இதெல்லாம் வாக்குறுதிகள். அப்ப திமுகவுக்கு வந்து இந்த நல்லது செஞ்சதுன்னு சொல்லி கேக் தோட்டு கேட்கறதுக்கு எந்த துப்பும் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜக உள்ள வந்து ஓட்டு போடு, பாஜக உள்ள வந்து ஓட்டு போடு, பூச்சாண்டிகளை காமிக்கிறாங்க. நீ சரியான ஆளா இருந்தன்னா அஞ்சு வருஷத்துல இந்த மக்களுக்கு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன், இத்தனை அமைச்சர் நான் கொடுத்திருக்கேன், நீ சொல்லு. திமுக முஸ்லிம்களுக்கு எத்தனை அமைச்சர் கொடுத்திருக்கிற? ஒரே ஒரு ஆளு ஆவடி நாசர் மட்டும் தான் இன்னைக்கு அமைச்சரா இருக்காரு. ஆட்சிக்கு வந்த புதிய ரெண்டு பேரும் கொடுத்திருந்தாங்க, செஞ்சி மஸ்தானுக்கும் நாசருக்கும். அதுவே காணாது மூணு பேருக்கு கொடுங்க, விசாச்சாரப்படி மூணு பேருக்கு கொடுக்கணும் முஸ்லிம்களுக்கு அப்படின்னு நான் கேட்டிருந்தோம். மூணு பேரை கேட்கிறியா, நான் அதுலயும் ஒருத்தனை தூக்குறேன்னு இருந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனை தூக்கிட்டாங்க. கட்சியினுடைய பொறுப்புகள்ல கட்சியினுடைய பொறுப்புகள்ல கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், தலைமை கழக செயலாளர், பொருளாளர், யார் ஒரு ஆள் முஸ்லீம் இல்லையே. கட்சியுடைய முக்கிய அணிகள்ல இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி, எந்த அணியா எடுத்து பாருங்க, ஒரு அணிலையும் ஒரு முஸ்லீம் கிடையாது. எங்க கொடுத்திருப்பாங்க? சிறுபான்மை அணியில கொடுப்பாங்க. அப்ப இந்த சிறுபான்மை அணி எதுக்காக அங்க பொறுப்பு கொடுத்து போட்டு கட்சியினுடைய முக்கிய அணிகளுக்கு முக்கிய பொறுப்புகளுக்கு நீ வராத. திமுக மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் முஸ்லீம்கள்? ரெண்டு பேரும் மூணு பேரும். இப்படி பட்டியலிட்டுக்கிட்டே போனோம்னா சொல்லிக்கிட்டே போலாம். தமிழ்நாடு முழுமைக்கும் மெட்ரோ சிட்டிஸ்ல மேயர்கள் இருக்காங்கல்ல, ஒரு மேயர் துணை மேயர் இருப்பாங்க. சென்னை மெட்ரோ கார்பரேஷன்னா பிரியா மேயரா இருக்காங்க, இன்னொருத்தர் துணை மேயரா இருப்பாங்க. இப்படி கோவையில, திருச்சியில, மதுரையில, தூத்துக்குடியில, திருநெல்வேலியில இப்படிலாம் இருக்குல்ல. இந்த மேயர்கள்ல ஒரு மேயரோ துணை மேயரோ ஏன் ஒரு முஸ்லீம் இல்ல? ஒரு நகர்மன்ற தலைவராக எத்தனை முஸ்லீம் திமுக சார்பில் கொடுத்திருக்கிறீங்க? இப்படி பட்டியலிட்டுக்கிட்டே போனோம்னா ஒண்ணுமே கிடையாது, ஒன்னு ஒரு பிரதித்துவம் கிடையாது. அப்ப இதெல்லாம் சொல்லி உங்களால வாக்கு கேட்க முடியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாற்பது சீட்ல ஒரு சீட்டு திமுக முஸ்லீம்களுக்கு கொடுத்துச்சா? இருபத்தி நாலுல கொடுத்துச்சா? எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? அப்ப என்னடான்னா, நான் அதுக்கு தான் சொல்ல வரேன், இவங்க இலவச வாக்கு வங்கியா மக்களை வந்து என்ன பண்றாங்க, மாத்திட்டாங்க.
இல்லை, இவ்வளவும் நீங்க பேசுறீங்க, இவ்வளவும் தெரியாமலே இத்தனை கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு திமுக பின் பின்னால் போய் நிற்கிறாங்க, உரிய அங்கீகாரம் கிடைக்காமையா போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க வைக்கிற குற்றச்சாட்டுகள் அவர்களுக்கு
இப்ப இப்போ நம்மளை விட இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இஸ்லாமிய இயக்கங்களுக்கு கட்சிகளுக்கு ஒக்ஃபு சொத்து சூறையாடப்படுவதோ, அந்த ஒக்ஃபு திருத்த சட்டம் வந்திருக்குல்ல, இதுல வந்து திமுக இரட்டை வேடம் போடுவதோ, திருப்பரங்குன்ற விஷயத்துல திமுக இரட்டை வேடம் போடுவதோ, இல்ல இஸ்லாமியருடைய அந்த அம்மா பட்டத்தை வீடுகள்லாம் அடிச்சாங்கல்ல, இதெல்லாம் எல்லாமே நல்லா தெரியும். என்னென்ன அட்டூழியங்கள் இவங்க செய்யறாங்களோ அத்தனையும், ஏன்னா கூட இருந்து செய்யறவங்க துணை போறவங்க இவங்க தானே, நல்லாவே தெரியும். இருந்தும் உங்க நீங்க கேட்ட மாதிரி ஏன் இவங்கெல்லாம் வந்து துணை போய் நிக்கிறாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து சுயநலவாதிகளாக மாறிட்டாங்க. அதாவது முன்னாடி எல்லாம் திமுக ஆதரவு கொடுக்கும்போது ஒரு மூணு அம்ச கோரிக்கை, ஐந்து அம்ச கோரிக்கை, கோரிக்கையின் அடிப்படையில டிமாண்ட் பேசிஸ்ல ஆதரவு கொடுப்பாங்க. இப்ப அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்ப முன்னாடி எல்லாம் எடுத்து பார்த்துட்டோம்னு சொன்னா, குறிப்பிட்ட மக்களுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க மதுக்கடைகளை மூடணும் ஆட்சிக்கு வந்து அப்படின்னா, சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், இடஒதுக்கீட்டை தரணும், எங்களுக்கு வந்து அதிகாரத்துல இந்த பங்களிப்பை தரணும், இப்படிலாம் வந்து கோரிக்கையில வைப்பாங்க. அப்ப இந்த கோரிக்கையின் அடிப்படையில இப்போ ஒரு அஞ்சு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, சரி ஒரு ரெண்டை நிறைவேற்றிடுவாங்க, ஒரு மூணு நிறைவேற்றிடுவாங்க அடிப்படையில ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. இது ஒரு தார்மீக ஆதரவு. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, எந்த கட்சிகளும், முஸ்லீம் லீக்கோ, மனிதநேய மக்கள் கட்சியோ, அப்புறம் அந்த அவர் அன்சாரியோ, எஸ்டிபி யாரா இருந்தாலும் சரி, யாருமே கோரிக்கை வைக்கிறது இல்லை. எத்தனை சீட்டு தருவேன் எங்களுக்கு? முஸ்லீம் லீக்கு மூணு சீட்டு, மனிதநேய மக்கள் கட்சி ஆ ரெண்டு சீட்டு, அன்சாரி ஒன்னு, எஸ்டிபி ஆ ரெண்டு, இவ்வளவுதான். அப்போ ஒரு ஏழு சீட்டை கொடுத்து போட்டு இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா மொத்தமா வாரி சுருட்டிடுறாங்க. அப்போ இந்த நபர்கள் சுயநலவாதிகளாக மாறி போனதன் விளைவாக முஸ்லிம் மக்களுடைய கோரிக்கை இன்றைக்கு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நட்டாற்றில் விடப்பட்டிருக்குது. இதுதான் உண்மை.
சரி, இப்படி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இதை வந்து முன்னிறுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் முன்னிலையில ஆர்ப்பாட்டங்களா இருக்கட்டும், போராட்டங்களா இருக்கட்டும், இதை பற்றிய தொடர்ச்சியான செய்திகள் வெளியிடுற இவ்வளவுமே வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கான ஒரு மாற்று இதாக நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? எப்படி வந்து இவர்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்? மக்களாகிய இஸ்லாமியர் மக்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, இப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் வந்து ஹலால் ஹராம் பாக்குறவங்க, அதாவது கூடும் கூடாதுன்னு பாக்குறவங்க. இப்போ காசுனா நீங்க நினைச்ச மாதிரி சம்பாதிச்சிட முடியாது, சாராயத்தின் மூலியமாக வட்டியின் மூலியமாக எல்லாம் இவங்க வந்து சம்பாதிச்சிட முடியாது. அதெல்லாம் இஸ்லாத்துல வந்து தடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி அடுத்தவனுடைய உழைப்பின் மூலியமாக வரக்கூடிய வருவாயும், அதாவது கிஃப்டை தவிர அன்பளிப்பை தவிர வேற எப்படி வந்தாலும் சரி அது வந்து முறைகேடான பணம் தான். இப்போ ஓட்டுக்கு உனக்கு காசு தரான்ல, ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு ஏரியாக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறான். இந்த பணம்லாம் என்ன வேர்வை சிந்தி உழைச்ச பணமா? அன்பளிப்பா தரக்கூடிய பணமா? யாரோ ஒருத்தன் லஞ்சத்துல கொடுத்து வயிறெறிஞ்சு கொடுத்த பணம், மக்களுடைய வரி பணத்திலிருந்து ஊழல் செஞ்சு எடுத்த பணம், எவனோ ஒருத்தன் கட்ட பஞ்சாயத்து பண்ணி மிரட்டி இன்னொருத்தனுடைய உரிமையை பறிச்சு அப்படி வாங்கின பணம். அப்ப முறைகேடாக வந்த பணம், ஒவ்வொரு பைசாவும் முறைகேடு. ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டோ திமுகவோ அதிமுகவோ வேற எவனோ காங்கிரஸோ யாரோ கொடு பிஜேபி யாரோ கொடுக்குறான்னு வைங்களேன், இதுல ஒவ்வொரு பைசாவும் இவன் வந்து முறைகேடாக சம்பாதிச்ச பணம். அவன் முறைகேடாக சம்பாதிச்ச பணம் உனக்கு எப்படி வந்து ஆகுமான ஹலாலான பணமாக ஆகுது? அப்ப இஸ்லாமிய மக்கள் இதை சிந்திக்கணும். அப்ப இதுல கூடும், இது கூடாது, இது ஹராம் ஹரா வட்டி அது இதெல்லாம் பேங்க்ல வட்டி வந்தா கூட இந்த மக்கள் வாங்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா ரெண்டு அஞ்சு ரூபா வட்டி வருதுன்னா அந்த அஞ்சு ரூபா எடுத்து யாருக்கா தர்மம் பண்ணிடுவாங்க, இல்ல அதை எடுக்கவே மாட்டாங்க, பேங்க்ல அப்படியே தான் வச்சிருப்பாங்க. அப்ப இதுல எல்லாம் பார்க்கக்கூடிய இந்த மக்கள் குடும்பத்துக்கு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு ஒவ்வொரு அஞ்சு ஓட்டுக்கும் பத்து ஓட்டுக்கும் நீங்க ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா குடும்பத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த பணம் ஹராம் இல்லையா? அப்ப இந்த மக்கள் இதை சிந்திக்கணும். இவன் நமக்கு நல்லது செஞ்சிருந்தானா ஏன் காசு தர்றான்? திமுக நல்லா செஞ்சிருச்சு, நல்லா செஞ்சுட்டால ஓட்டு போட போறாங்க இல்ல மக்கள், எதுக்காக காசு தர்றான்? அப்ப அவன் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிருக்கிறான். அந்த திருட்டுத்தனத்தை மறைக்கிறதுக்காக அவன் திருடினதுல இருந்து கொஞ்சம் உனக்கு தர்றான். அப்ப அவனுக்கு அவனுக்கு திருட்டு பணம், அது ஹராமான பணம் அப்படின்னா உனக்கு மட்டும் அது எப்படி ஹலால் ஆகும்? அப்ப மக்கள் இந்த பாயிண்ட்ல இருந்து இதை சிந்திக்கணும். அப்ப வரக்கூடியவங்கிட்ட காசை கொண்டு வரவங்க கிட்ட இது எனக்கு வேணாம், நான் யாருக்கு ஓட்டு போடணுமோ நான் போட்டு போறேன், நீங்க யாருக்காலும் ஓட்டு போடுங்க. உளமாற நீங்க திமுக விரும்பி ஓட்டு போடுறீங்கன்னா போட்டு போங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய உங்களுடைய பிரச்சனை தீராது. நான் தான் சொல்றேன், நீங்க திமுக ஓட்டு போடணும் ஏன் போடணும்ன்றதை சிந்திங்க. வாக்குறுதி தந்தான்ல, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்ல, வாக்குறுதியே நிறைவேற்றல. சரி, நிறைவேற்றலன்றதுக்கான ஒரு நியாயமான காரணத்தை முதலமைச்சர் சொன்னாரா அந்த மாநாட்டுல? இடஒதுக்கீடு நாங்க நிறைவேற்றல, அதுக்கு என்னென்ன காரணம், வரக்கூடிய காலத்துல செய்வோம். ஒரு ஜஸ்டிபிகேஷன் கூட இல்லையேங்க, ஒரு விளக்கம் கூட இல்லையே. அப்ப என்ன முடிவு கொண்டாங்கன்னா, இந்த மக்கள் கேப்பார்கள் ஏற்ற மக்கள், இந்த மக்களுடைய தலைவர்கள் ஜவாஹிருல்லா அன்சாரி இவங்கெல்லாம் நம்ம நம்மளுடைய இதுக்குள்ள வச்சிருக்கிறோம், அடிமைகளா வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு ரெண்டு எலும்பு துண்டை போட்டோம்னா அவங்க சொன்னாங்கன்னா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அப்ப இலவச வாக்கு வங்கியாக உங்களை பாக்குது திமுக. இந்த திமுகவிற்கு இருபத்தி ஆறுல பாடம் புகட்ட வேண்டிய இந்த மக்களுடைய கடமை, இஸ்லாமியர்கள் மட்டும் கிறிஸ்தவ மக்களுடைய கடமை. ஏன்னா ரெண்டு மக்களுக்கு இவங்க ஒண்ணுமே செய்யல. அப்ப அப்படி இருக்கிறப்ப சிந்திச்சு பாருங்க, நமக்கா யார் போராடா, நமக்கா யார் பேசுறா, நம்ம கூட யார் நிக்கிறா, நமக்கு யார் அரசியல் பிரதிநிதித்துவத்தை தரா அப்படின்னு பாருங்க. உங்களுடைய தேர்வு கட்டாயமாக நாம் தமிழ் கட்சியா தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்குது.
இருபத்தி ஒண்ணு தேர்தலையா, பதினாறு தேர்தலையா, பத்தொன்பது தேர்தலையா, இருபத்தி நாலு தேர்தலையா, இந்த தேர்தலையா எல்லாருக்கும் பிரதிநிதித்துவத்தை கொடுக்குறோம். கட்சியினுடைய மாவட்ட பொறுப்புகள்ல, மாநில பொறுப்புகள்ல, பாசறை பொறுப்புகள்ல, அத்தனை பொறுப்புகள்லையும் என் போன்ற ஆயிரம் நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. அப்ப நமக்கு பிரச்சனைக்காக போராடுறவனுக்கு, நம்ம பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறவனுக்கு, நம்மளோட தோளோட தோள் நிற்காதவனுக்கு, நாம வந்து ஆஹ் தேர்தல் நேரத்துல நம்ம அவங்க கூட நிக்கல அப்படின்னா யாருக்கு கை சேதம்? அவங்க நமக்கு தான். அப்ப நமக்கான நண்பன் யாருன்றதுல நம்ம தெளிவா இருக்கணும். முஸ்லீம் மக்கள் தங்களுடைய எதிரி பாஜக அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க. ஆனா நண்பன் யாருன்றதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. அப்ப எதிரி யாருன்றதுல தெளிவா இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், உங்களுடைய நண்பனை சரியா தேர்வு செய்யுங்க, உங்களுக்கான உரிமைகள் கட்டாயம் பாதுகாக்கப்படும். நன்றி. நன்றி.